கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வாரத்தின், அது மாத்திரமல்லாமல் இந்த ஜனவரி மாதத்தின் கடைசி நாளிலே உங்களை நான் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். நியூ இயர் அன்னைக்கு ஆண்டவருடைய கிருபையினால் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஒரு செய்தியை போட்டிருந்தேன். அநேகருக்கு அது பிரயோஜனமாக இருந்ததை நான் பார்க்கக்கூடியது. நிச்சயமாக உங்களுக்கும் பிரயோஜனமாக இருந்திருக்கும். பார்க்கலன்னா நீங்கள் திரும்ப யூடியூப்ல போய் நீங்கள் அதை பாருங்கள். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மளை சுகமாய் காத்து நம்மளை வழி நடத்தினார். ஹல்லேலூயா. அநாதி தேவன் அவர் நமக்கு அடைக்கலமாய் இருந்தார். காருண்யத்தால் நம்மை இழுத்து கொண்டார். ஹல்லேலூயா. கிருபை கூர்ந்து மனதுருகி நம்மளை வழி நடத்தினார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாத தொடக்கம் முதல் 1ஆம் தேதியிலிருந்து இந்த 31ஆம் தேதி வரை ஆண்டவர் உங்களை சுகபத்திரமாய் போக்கிலும் வரத்திலும் காத்து உண்ண உணவு, உடை, இருப்பிடம் எல்லாவற்றையும் கொடுத்து குடும்பமாக வைத்திருக்க கிருபை செய்ததற்காக அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா. நன்றி செலுத்துவது அது முதற் பேரானது ஒன்று. கர்த்தர் விரும்புகிற காரியத்திலே ஒன்று நன்றி செலுத்துவது. ஆண்டவர் நன்றி எதிர்பார்க்கிறவர். 10 குஷ்டரோகிகள் சுகமடைந்தார்கள். ஆனால் ஒருவன் மாத்திரமே நன்றி உள்ளவனாய் ஆண்டவருக்கு வந்து நன்றி செலுத்தினார். கர்த்தர் கேட்டார், மீதி 9 பேர் எங்கே என்று சொல்லி. எனக்கு அன்பு தேவனுடைய ஜனமே, ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். என்னோடு சேர்ந்து நீங்கள் இந்த பாடலை பாடுவீங்களா? கர்த்தர் நல்லவர். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவாம். காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ அன்பே. இவனாந்திரத்தில் நயன் காட்டி உன்னை இனிதாய் வருந்தி அழைத்தார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவான். கிருபை கூர்ந்து மனதுருகும் தூய தேவ அன்பே, உன் சமாதானத்தின் உடன்படிக்கைதனை உண்மையாய் கர்த்தர் காத்து கொள்வார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். இப்புவி யாத்திரை கடந்திடுவாய் தூய தேவதயவால். கடும் கானகத்தில் கர்த்தர் மார்பினிலே கிடைக்கும் இளைப்பாறுதலே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். வறண்ட வாழ்க்கை செழித்திடுதே தூய தேவ அருளால். நித்திய மகிழ்ச்சி தலை மேலிருக்கும், சஞ்சலம் தவிப்பும் ஓடிப்போ. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். ஆனந்தம் பாடி திரும்பியே வா தூய தேவ பலத்தால். சீயோன் பர்வதம் உன்னை சேர்த்திடுவார், சந்ததம் மகிழ்ச்சி அடைவார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. ஹல்லேலூயா. Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான ஒரு பாடலை கேட்டீங்க. அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயம், மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்திடுவார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நாம் வந்திருக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை சுகமாய் காத்து வழி நடத்தினார். ஹல்லேலூயா. இதில் எந்த சந்தர்ப்ப மாற்றமும் இல்லை. போக்கிலும் வரத்திலும் வேலைக்கு போகும் பொழுதும் இருக்கும் பொழுதும் வரும் பொழுதும் ஆண்டவர் அற்புதமாய் உங்களை காத்து வழி நடத்தியிருப்பார் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் நேற்று பார்த்தவர்கள், காலை பார்த்தவர்கள் மீண்டும் மாலை பார்ப்பதற்கு முடியாதபடி எத்தனையோ பேர் மரணத்தை தழுவியிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் எங்களையும் உயிரோடு வைத்திருக்கிற காரணம் என்ன தெரியுமா? அவருக்கு நாம் நன்றி சொல்லவும் அவரை துதித்து பாடவும் தான். ஹல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை காத்து வழி நடத்தினார். ஆமென். வேத வசனம் இவ்வாறாக சொல்கிறது. சங்கீதம் 48:14 சொல்கிறது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை நீங்க ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. ஏசப்பா, இந்த நாளிலே இந்த வார்த்தையை நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. நிச்சயமா அதை கேட்கிற பிள்ளைகளுக்கு அது பிரயோஜனமா இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. அடியனை சிறுமைப்படுத்தி நீர் மகிமைப்படுத்துவீராக. எல்லாவற்றையும் உமது கரத்தில் தருகிறேன். பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் இந்த நாளிலே கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஆமென். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நாளைக்கு புதிய நாளை நாம் காணப்போகிறோம், பிப்ரவரி மாதத்தை நாம் அண்ட போகிறோம், பார்க்க போகிறோம். கர்த்தர் மாதம் முழுவதும் நடத்தினார். இனி இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் நமக்கு புதிய ஆசீர்வாதங்களை தந்து நடத்துவாரா, புதிய ஆசீர்வாதங்களை நமக்கு தருவாரா என்று சொல்லி கேள்வியோடு இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, மகனே மகளே, மரண பரியந்தம் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. ஆமென். இருக்கிற இடங்களை கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆங்கில வேதாகமத்தில் இப்படி இருக்கிறது, For this God is our God for ever and ever. He will be our guide even unto death. <clears throat> Amen. For this God is our God. நம்முடைய தேவன், நம்முடைய தேவன், என்னுடைய தேவன். ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு அதிகாரமாக இருக்கு பாத்தீங்களா? அடுத்தவங்களுடைய பொருள் என்று சொல்வதை விட என்னுடைய பொருள் என்று சொல்வதில் எவ்வளவு அதிகாரம் இருக்கு. ஒரு சின்ன பிள்ளைய கூப்பிட்டு அவங்க அப்பாவை பார்த்து இது யார் என்று கேட்டால் அந்த பிள்ளை சொல்லும், எங்க அப்பா. இது யாரு? எங்க அம்மா. இது யாரு? எங்க அக்கா. இந்த சொல்வதிலே ஒரு பெருமிதம் இருக்கிறது. என்னுடைய தேவன், என்னுடைய தகப்பன், என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா, என்னுடைய பொருள் என்று சொல்வதிலே ஒரு பெருமிதம் கொள்கிறோம். அதே போல நம்முடைய தேவன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அதுல எவ்வளவு ஒரு பெருமிதம் இருக்கிறது. என் தேவன், என் தேவன் என்னை மரண பரியந்தம் வழி நடத்துவார். சொல்லுவீங்களா? என்னோடு சேர்ந்து நீங்களும் சொல்லுங்களேன். இருக்கிற இடங்களே அதிகாரப்பூர்வமாக ஒரு திமிரா சொல்லுங்க, என்னுடைய தேவன், எங்க ஏசப்பா, எங்க அப்பா என்னை மரண பரியந்தம் நடத்துவார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அப்படியே ஆகுங்க, அப்படியே ஆகும். இடையில ஒரு நியூஸ் பார்க்க முடிந்தது, ஒரு வீடியோ கிளிப் ஒன்று பார்க்க முடிந்தது. ஒரு சகோதரனை தெருவில் உள்ள நாய்கள் எல்லாம் சேர்ந்து அவனை கடிக்க வந்தது. தெருவில் உள்ள ஒரு 5-6 நாய்கள் சேர்ந்து அவனை கடிக்க வந்த உடனே அவன் என்ன செய்வதென்று தெரியாதபடி அந்த இடத்திலே முழங்காலிப்படி போட்டு ஆண்டவரை நோக்கி கதற ஆரம்பிக்கிறான். அவன் ஜெபிக்கிறான், உற்சாகமாக கைகளை ஆட்டி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறான். அந்த நாய்கள் அவனை சுத்தி நிற்கிறது, குலைக்கிறது, ஆனாலும் அவனை தொட முடியவில்லை. ஹல்லேலூயா. என அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமத்திலே நாம் படிக்கிறோம், தானியேலை அன்று சிங்கங்கள் கடிக்காதபடி சேதப்படுத்தாதபடி தூதர்கள் தானியேலுடைய சிங்கத்தினுடைய வாயை கட்டி போட்டார் என்று சொல்லி அன்று பழைய ஏற்பாட்டில் நாம் படிக்கிறோம். இன்றும் அதே ஆண்டவர் ஜீவிக்கிறார். அன்று நடந்ததை நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம், பார்க்க முடியவில்லை. ஆனால் இன்று நாம் நிஜத்தில் இதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. நம் தேவன் இன்னும் ஜீவிக்கிறார் ஐயா. அதுல இதே போல சாட்சிகள் அநேகம் உண்டு. அந்த சகோதரன் முழங்கால் படி போட்டு ஆண்டவரே ஆண்டவரே ஜீசஸ் ஜீசஸ் என்று கத்துகிறான். அந்த நாய்கள் அவனை தொடாதபடி அவன் பக்கத்திலே போகாதபடி விலகி போய்விட்டது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னுடைய தேவன், என்னுடைய அப்பா, நம்முடைய தேவன் மரண பரியந்தம் அவர் உங்களை காத்து வழிநடத்துகிறே வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை இந்த மாதத்திலே சில ஆக்சிடென்ட்ஸ்லே நாம சந்தித்திருக்க முடியும். ஒருவேளை இந்த மாதத்திலே மரண பள்ளத்தாக்கின் மத்தியிலே நம்ம கடந்து போயிருக்க முடியும். உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும்பலாம், ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வேதனை வருகிறது, எதற்காக வருகிறது, ஏன் என்னிடத்தில் ஏதாவது குறைகள் இருக்கிறதா, ஏன் எனக்கு ஆண்டவர் அனுமதிக்கிறார் என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை ஒரு கேள்வியோடு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, மகனே நான் உன்னுடைய தேவன். ஹல்லேலூயா. நான் உன்னுடைய தகப்பன், மரண பரியந்தம் உன்னை நான் காத்து வழி நடத்துவேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. கேட்டுக்கொண்டிருக்கிற யாராய் இருந்தாலும் சரி, நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. இந்த மாதத்தில் இம்மட்டும் நடத்திய தேவன் இனிமேலும் உங்களை நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஏசாயா 66:13 இவ்வாறா சொல்லுகிறது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். தாய் தேற்றும் விதமாக நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லி, எதற்காக நீங்க கவலைப்பட வேண்டாங்க. தாய் உங்களை தேற்றுவது போல அவர் உங்களை தேற்ற வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? இடைவிடாமல் நாம் ஆண்டவருடைய பாதத்தில் இருந்து ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஜெபத்தினுடைய வல்லமை அப்பேற்பட்டதுங்க. ஒரு வாக்கியம் இவ்வாறாக ஒரு இடத்திலே பார்க்க முடிந்தது, மூளை சாதிக்காததை முழங்கால் சாதிக்குமாம். ஹல்லேலூயா. ஜெபம் ஒரு பவர்ஃபுல் வெப்பன். ஆமென். நீங்கள் இடைவிடாமல் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை மரண பரியந்தம் நடத்த வல்லவராய் இருக்கிறார். உங்க கேள்விக்கு பதில் இதுதாங்க, மரண பரியந்தம், மரண பரியந்தம் நான் உன்னை நடத்துவேன் மகனே, கலங்காதே, திகையாதே, கவலைப்படாதே, நான் உன் தேவன். ஹல்லேலூயா. நான் உன் தேவன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சங்கீதம் 23:4 இவ்வாறாக சொல்லுகிறது, நான் மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஹல்லேலூயா. மரண பள்ளத்தாக்கின் வழியாக நான் நடந்தாலும் பயப்படேன் ஆண்டவரே. காரணம் என்ன தெரியுமா? உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றுகிறது. ஹல்லேலூயா.
உலகர் எத்தனை பேர் இருந்தாலும், எத்தனை மரண பள்ளத்தாக்குகள் வந்தாலும் ஆண்டவருடைய கோலும் தடியும் தான் நம்மளை தேற்றி தேற்றி வழி நடத்துகிறது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த 25ஆம் வருடம் என்ன நடக்குமோ என்ன ஆகுமோ என்று சொல்லி ஒரு பெரிய கேள்வியோடு நாம் இந்த வருடத்திலே கடந்து இருப்போம் அல்லவா? ஆண்டவர் சொல்லுகிற காரியம், மகனே என்ன நடந்தாலும் நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், மரண பரியந்தம் உன் கூட இருப்பேன், என்னுடைய கோலும் தடியும் உன்னை தேற்றும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாங்க, எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் வலது பார்சத்திலே இருக்கிறேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. சங்கீதம் 16:8 இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துமா. தாவீது சொல்லுகிறார், என் ஆண்டவரை, என் அப்பாவை, என்னுடைய தேவனை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், எனவே நான் அசைக்கப்படுவதில்லை. அவர் என் வலது வருஷத்தில் இருப்பதால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அதே தாவீதினுடைய தெய்வம்தான் இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார். இன்றும் அவர் ஜீவிக்கிறாருங்க. எத்தனையோ சாட்சிகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் உயிரோடு இருக்கிறோம் என்றால் எத்தனையோ மரண பள்ளத்தாக்குகளை கடந்து சென்று இருக்கிறோம். எத்தனையோ மரண பள்ளத்தாக்குகள், மரண விளிம்பிற்கு சென்று திரும்ப வந்திருக்கிறோம். முடிந்தது என்று சொன்ன இடத்திலும் கர்த்தர் என் மகளை உயிரோடு கொடுத்திருக்கிறார். ஆமென். இப்படி அநேக சாட்சிகள் இந்த செய்திகளை நீங்க கேட்டு பாருங்க. அநேக சாட்சிகளை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆண்டவர் எங்களை அற்புதமாக காத்து வழி நடத்துகிறார். காரணம் என்ன தெரியுமா? சங்கீதம் 23:1, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் என் மேய்ப்பரார். எங்க அப்பா, என்னுடைய தேவன், என்னுடைய மேய்ப்பர், அவர் என்னை பார்த்துக் கொள்வார், அவர் என்னை பார்த்துக் கொள்வார், அவர் என் கரம்பிடித்து நடத்துவார், நான் எதற்கும் பயப்படேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. சங்கீதம் 91:2 இவ்வாறாக சொல்லுகிறது, நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர். ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு பெரிய நம்பிக்கை பார்த்தீங்களா? கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம். ஆண்டவரே நீங்க தான் என் அடைக்கலம். ஆண்டவரே என் கோட்டை நீங்க தான்ப்பா, என் குடும்பத்தை சுற்றி பாதுகாக்கிற கோட்டை நீங்க தான்ப்பா. யோபு சொல்கிறார், யோபுடைய வீட்டை ஆண்டவர் வேலியிட்டு அடைத்து காத்து கொண்டாராம். ஹல்லேலூயா. வேலியிட்டு அடைத்து காத்து கொண்டது போல கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வேலியிட்டு அடைத்து காத்துக் கொள்வார். அவரே நமக்கு அரணானவர், அவரே நமக்கு கோட்டையானவர். ஹல்லேலூயா. அவரே என் தேவன். ஆமென். எவ்வளவு ஒரு நம்பிக்கை பார்த்தீங்களா? எவ்வளவு ஒரு உத்தரவாதம். அவர் என் தேவன் ஐயா, நான் நம்பி இருக்கிற கர்த்தர், நான் நம்பி இருக்கிற துருகம், நான் நம்பி இருக்கிறவர், என் நம்பிக்கை, என் நம்பிக்கை அது இயேசுதான். என் நம்பிக்கை எங்க அப்பா, என்னுடைய தேவன், என்னுடைய நம்பிக்கை. ஆண்டவருடைய சமூகத்திலே உங்கள் நம்பிக்கையை நீங்க வைக்கும் பொழுது கர்த்தர் சொல்கிறார், நானே உனக்கு அரணாக இருந்து உன்னை காத்து வழி நடத்துவேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. நம்மளுடைய நம்பிக்கை எங்க இருக்கிறது? ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிறதா? யோபு 13:5 இவ்வாறாக சொல்லுகிறது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன். இந்த வசனம் என்ன ரொம்ப தொட்ட ஒரு வசனங்க. யோபுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரே நாளில் எல்லாவற்றையும் இழந்த ஒரு பெரிய சீமான் யோபு. ஆமென். ஆண்டவரே யோபுவை குறித்து சாட்சி கொடுக்கிறார், உத்தமனும் சன்மார்க்கனும் என்று சொல்லி. அப்படிப்பட்ட யோபுனுடைய நிலைமை கடைசியிலே புழுதியிலே வந்து உட்காரக்கூடிய நிலைமை ஆகிவிட்டது. ஆனாலும் ஆண்டவர் யோபு சொல்கிறார், என்னை கொன்று போட்டாலும் என் ஆண்டவர் மீது நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்புகிற பிள்ளைகளை ஆண்டவர் ஒரு காலமும் கைவிட்டதில்லை. நம்புகிற கர்த்தரை நம்பி வந்த பிள்ளைகளை ஒரு பொழுதும் ஆண்டவர் கைவிட்டதாக சரித்திரம் இல்லையா? அதுதான் நம்முடைய தேவன், அவர்தான் நம்முடைய தேவன், அவர்தான் நம்பிக்கை, அவர்தான் நம் துருகம், அவர்தான் நம் கேடகம். ஹல்லேலூயா. அவர்தான் நம்முடைய வலது கரம். அவருடைய வலது கரம் நம்முடைய கரத்தை பிடித்து வழி நடத்துகிறது. ஹல்லேலூயா. ஏசாயா 41:10 இவ்வாறாக சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நீங்கள் பயப்படாதீர்கள். தம்பி தங்கச்சி குடும்பம் யாரா இருந்தாலும் சரி, எதை குறித்து நீங்கள் பயப்படாதீர்கள். காரணம் என்ன தெரியுமா? நான் உன்னோட கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்கள் பயப்படாதிருங்கள், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். ஆமென். நம்முடைய தேவன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை நான் தாங்குவேன். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே, ஒரு துவண்டு போய் இருக்கிற சூழ்நிலையிலே ஒருவருக்கு போய் ஆறுதல் சொல்லும் பொழுது, கவலைப்படாதீங்க பிரதர், நான் உங்க கூட இருக்கிறேன் பிரதர், கவலைப்படாதீங்க பிரதர், ஏசப்பா உங்க கூட இருக்கிறார் நீங்க சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு மனதுக்கு ஒரு பெரிய ஆறுதல் உண்டாகும், ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும், ஒரு புது பலன் அவருக்கு உண்டாகும். எங்க அப்பா என் கூட இருக்கிறாங்க, என் நண்பன் என் கூட இருக்கிறாங்க, எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது அவர்கள் என்னை பார்த்து கொள்வார்கள் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை நம் மீது பிறக்கும் அல்லவா? அதே போலதான் ஆண்டவர் சொல்கிறார், மகனே பயப்படாதே, மரண பரியந்தம் நான் உன்னை நடத்துவேன், உன்னை தாங்குவேன், திகையாதே, எதையும் குறித்து நீ கவலைப்படாதே, எதையும் குறித்து பயந்து கொண்டு இருக்காதே, குடும்பத்தை குறித்து பயப்படாதே, உன்னுடைய வருங்காலத்தை குறித்து பயப்படாதே, பிள்ளைகளை குறித்து பயப்படாதே, என்ன செய்வேன் என்று சொல்லி பொருளாதாரத்தை குறித்து பயப்படாதே, உன் பிசினஸ் லாஸ் ஆகிட்டு இருக்கா நீ பயப்படாதே, ஆண்டவருடைய சமூகத்தில் வைங்க. ஆண்டவரே நீங்க சொன்ன வாக்குத்தத்தம் இதுதானே ஆண்டவரே, நீ பயப்படாதே உன்னோடு கூட இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா, திகையாதே நான் உன் கூட இருக்க உன் தேவன் நீங்க சொல்லியிருக்கிறீங்களா, கலங்காதேன்னு சொல்லியிருக்கீங்களா? உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்லியிருக்கிறீங்களா? இன்னைக்கு நான் உன்னிடத்தில் உம்முடைய சமூகத்தில் நான் முழங்கால் படி போடுறேன் ஆண்டவரே, என்னுடைய பிசினஸ் லாஸ் ஆகாதபடி, என் குடும்பம் கர்த்தாவே தெருவுக்கு வந்துடக்கூடாதுப்பா, என் குடும்பம் ஆண்டவரே மிக வேதனைக்குள்ள போயிடக்கூடாதுப்பா, என் குடும்பம் இந்த சமுதாயத்திலே தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும், என் பிள்ளைகள் உம்முடைய சமுதாயத்திலே தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும், நாங்கள் உமக்கு சாட்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லி நீங்க ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் படி போட்டு இடைவிடாமல் நீங்கள் செபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய மரண பரியந்தம் அவர் உங்களை நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரண பரியந்தம் உங்களை நடத்த அவர் வல்லவராயிருக்கார். அவர் சகாயம் பண்ணுவது மாத்திரமல்ல, அவருடைய நீதியின் வலது கரத்தினால் உங்களை தாங்கி வழி நடத்த கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? முழங்கால் படி போட்டு செபித்து ஆண்டவரே என்று சொல்லி அவரிடத்தில் நம்ம அர்ப்பணிக்க வேண்டும். ஹல்லேலூயா. கடைசியாக ஏசாயா 46:4 இவ்வாறாக சொல்கிறது, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். ஒரு வயதான மனிதரிடத்தில் நான் பேசும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தம்பி, எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்கள், என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் நல்ல செட்டில்மெண்ட்ல போயிட்டாங்க, அவர்கள் கஷ்டப்படும் வரை என்னை நன்றாக பார்த்தார்கள், இப்பொழுது என் பிள்ளைகள் எல்லாரும் போயிட்டாங்க, என்னை பார்த்தா கூட திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க, நான் போய் பேசினா கூட பேச மாட்டேங்கிறாங்க, அவர்களுக்கு பணம் நிறையா வந்துட்டு, ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை தம்பி, ஏசப்பா என் கூட இருக்கிறாரு, அந்த தைரியத்தில் நான் இருக்கேன்னு சொல்லி ஒரு வயதான மனிதர் என்னோடு பேசினார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்தான் சொல்கிறாரு, நரை வயது மட்டும் உங்களை நான் தாங்குவேன், சுமப்பேன், ஏந்துவேன், தப்புவிப்பேன். எத்தனை சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக வந்தாலும் அவர் உங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, மீண்டும் அந்த வசனங்களை நாம் வாசிப்போம். சங்கீதம் 48:14, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை, என்னை, உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் இனத்தார் வனத்தார் எல்லாரையும் மரண பரியந்தம் உங்களை பாதுகாத்து வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? யோபுவை போல ஆண்டவரை முழுமையாக நம்ப வேண்டும். ஆமென். என் ஜீவன் போனாலும் நான் செத்தாலும் என் ஆண்டவரை நம்புவேன் என்று சொல்ல வேண்டும். நான் குழியில் விழுந்தாலும், சிங்க கெபியில் விழுந்தாலும், தீச்சலையில் விழுந்தாலும் என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நம்முடைய தேவன், என்னுடைய தேவன், என் அப்பா என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி 100% நம்ம அவரை நம்பி அவருடைய சமூகத்திலே முழங்கால் படி போட்டு இடைவிடாமல் செபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் குடும்பத்தை நீதியின் வலது கரத்தினால் தாங்கி மரண பரியந்தம் உங்களை நடத்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன். ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிங்கப்பா. கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரை நீங்க ஆசீர்வதிங்க. இதுவரை அவர்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எனக்கு தெரியாது, ஆனாலும் நீர் அறிவீர் ஆண்டவரே. அவருடைய உள்ளங்களை நீர் அறிவீரப்பா. அவர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்து ஒரு சமாதானத்தை கொடுங்க. குடும்பத்திலே சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானம் வரட்டும் ஆண்டவரே. பொருளாதார ரீதியிலே பின்தங்கி இருக்கிறவர்கள் பொருளாதாரங்கள் உயரட்டும் ஆண்டவரே. உங்க துக்கம் சந்தோஷமே மாறும் என்று சொன்னது போல கண்ணீர் கவலைகள் மாறட்டும் அப்பா. நீங்க அற்புதம் செய்யுங்க. முதிர் வயது வரை தாங்கு வயதான பிள்ளைகள் யார் இதை கேட்டுக்கொண்டு இருந்தாலும் என் தேவ நீர் அவர்களுக்கு பக்கபலமாய் இருந்து நீர் அவர்களை ஏந்துவீராக, சுமப்பீராக ஆண்டவரே. நரை வயது மட்டும் நீர் அவருக்கு புது பலனை கொடுத்து அவர்களை வழிநடத்தும். ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. நம்முடைய தேவன் நம்மை மரண பரியந்தம் காத்து வழி நடத்துவார். ஆமென். கர்த்தர் நீர் நல்லவர், உமது கிருபை எங்களுக்கு என்றோடும் இருப்பதாக வழி நடத்தட்டும். ஆசீர்வதியும். இயேசு மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமா இது உங்களுக்கு பிரோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். அநேகருக்கு நீங்க இதை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை நல்லவர். உங்களுக்கு ஜெபம் வேண்டுமென்றால் இந்த டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு ஜெபிக்க சொல்லுங்க. உங்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களுக்காகவும் நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்க. நம்முடைய தேவன், உங்களுடைய தேவன் நம்மை உங்களை மரண பரியந்தம் வழி நடத்துவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தொடர்புக்கு 9791943354 மற்றும் 9443186521. மேலும் தொடர்புக்கு நம்பர் 12, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை 8:30 மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.